வட்டக்கழகத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு சால்வை.
பெரம்பூர் வடக்கு பகுதிகளின் சார்பாக நம்மளுடைய சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மாநில பொறியாளனுடைய செயலாளர் அருமை சகோதரர் KP Karuna அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தன்னுடைய உழைப்பால் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து இன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த முதலமைச்சர், நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கக்கூடிய எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனப்படும் அந்த மகத்தான மனிதரின் பிறந்த நாளை இங்கே பெரம்பூர் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கே நடந்து வரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்தி வரும் வட்டக்கழக செயலாளர் சகோதரர் CS Ravi அவர்களே, இங்கே மேடையில் மிகச் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பெரம்பூர் வடக்கு பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் முருகன் அவர்களே, வருகை தந்திருக்கும் பெரம்பூர் தெற்கு பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழக துணைச் செயலாளர் SR Kamalakannan அவர்களே, வரவேற்புரை நல்கிய மாவட்ட கழக பிரதிநிதிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, இங்கே இந்த பகுதியின் செல்லப்பிள்ளையாக இந்த பகுதியின் வார்டு உறுப்பினராக இருந்து தற்பொழுது இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே சிறப்பான செயல்படும் சட்டமன்ற உறுப்பினர் என்று பெயர் எடுத்திருக்கக்கூடிய என்னுடைய ஆரோக்கிய சகோதரர், அன்பு நண்பர், சென்னை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் RD Sekar அவர்களே, மேலும் இங்கே வருகின்றிருக்கும் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகளே, நான் சார்ந்த பொறியாளர்களின் துணை அமைப்பாளர் மோகன்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்தின் இந்த நோட்டீஸில் இருக்கக்கூடிய எல்லா பெயரையும் மாவட்ட கழக செயலாளர் வந்திருக்கிறவங்க எல்லார் பெயரையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மேடையில் இருக்கக்கூடிய கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் நானே இந்த பெயரை படித்ததாக கருதி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எதிர் நின்று கழகத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருந்த கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கே நடந்து வரும் இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு நேரமாகியும், மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், இவ்வளவு நேரமாகியும் இங்கே வந்து இத்தனை தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு பெருமகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பகுதியிலே கழகம் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கழகத்தின் கோட்டையாக இந்த பகுதி திகழ்கிறது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இங்கே இந்த பகுதியிலே இந்த ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து வரும் நலத்திட்டங்களை, செயல் திட்டங்களை, எத்தனையோ திட்டங்களை இங்கே வரக்கூடிய பகுதி கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக பொறுப்பாளரும் எடுத்து சொன்னார்கள். அதில் என்னை மிக மிக கவர்ந்தது, நான் இங்கே வரும் முன்னே 2 நாட்களுக்கு முன்பு நான் விரிவாக படித்த ஒரு திட்டம் வந்து இந்த கொடுங்கையூர் குப்பை கிடங்கை வந்து பயோமைனிங் செய்யக்கூடிய திட்டம். நாம் குப்பைகளை எப்படி கையாள்கிறோம்? நான் உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன், பல நாடுகளில் சுற்றி இருக்கிறேன். அங்கெல்லாம் எந்த நாட்டிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு குப்பை கிடங்குனே ஒன்று நான் பார்த்ததில்லை. அப்போ இந்த சேகரிக்கிற குப்பை ஒவ்வொரு நாளும் வீடுகள்லேருந்து குப்பை வெளியே வருது. ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் அந்த குப்பை ஒரு தெரு முழுக்க ஆகுது. ஒரு தெருவில் இருக்கிற பெரிய தொட்டிக்கு போகுது. அப்புறம் ஒவ்வொரு தெருலேருந்தும் அந்த குப்பைகள்லாம் வாரிப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு போகுது. அப்புறம் அங்கேருந்து லாரியில் வாரிப்பட்டு மொத்தமாக எடுத்துட்டு போய் கொட்டுறாங்க. இப்படி சென்னை மாநகரம் முழுக்க எல்லா இடத்துக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குப்பைகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, குப்பைகள் அகற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது, குப்பைகள் எங்கேயோ போய் டம்ப் பண்ணப்பட்டே கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த டம்ப் பண்ணுற இடம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய செயல்பாடுகள், மிகப்பெரிய கேள்வி இருந்தது. வெளிநாடுகள் அப்படியெல்லாம் இல்லை, அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு இருந்தது. அதற்கான விடையை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற செயல்திறன் கொண்ட அரசுதான் அதற்கான விடையை கண்டுபிடித்திருக்கிறது. பயோ மைனிங் என்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொடுங்கையூருக்கு கொண்டு வந்திருக்கிறது. 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஆகக்கூடிய மிகப்பெரிய திட்டம். உண்மையில் அந்த திட்டம் நிறைவேறி முடிந்தவுடன் இங்க ஒரு குப்பை தொட்டி, குப்பை கிடங்கு இவ்வளவு பெரிய குப்பை இருந்து சுகாதார சீர்கேட்டுக்கு மழை பெஞ்சா அதில் ஏகப்பட்ட கொசு ப்ரொடக்ஷன் பண்ற ஃபேக்டரி அதுதான். அதில் தான் நோய்கள் பரவுகின்றன. மழைக்காலமான வெயில் காலமான பற்றி எரிஞ்சு போக வரும். இவ்வளோ பெரிய சுகாதார சீர்கேடான ஒரு இடத்த சாதாரணமாக பயோமைனிங் பண்ணி அந்த குப்பைகளை எடுப்பது மட்டும் இல்லை, ஏன்னா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் சேர்ந்துட்டே இருக்கும். ஒரு பக்கம் எடுக்க எடுக்க இன்னொரு பக்கம் சேர்ந்துட்டே தான் இருக்கும். அப்போ அதை என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னா, அந்த குப்பைகளில் இருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பொழுது மின்சாரம் தயாரிக்கிறவனுக்கு குப்பை தொடர்ந்து தேவைப்படுது. அதனால அவர்களே அந்த குப்பைகளை வர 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 எடுத்து பிரித்து பிரித்து தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. வெறும் குப்பைகள் அகற்றப்பட்ட வெறும் மைதானமாக மட்டும் இருக்காது. உண்மையிலேயே இந்த பயோமைனிங் திட்டம் முடிந்தவுடன் அவ்வளவு பெரிய கொடுங்கையூர் குப்பை கிடங்காக இருக்கக்கூடிய இடமும் மிகப்பெரிய பூங்காவாக இருக்கும்.
நீங்க உங்க பிள்ளைகளை எடுத்துட்டு போய் அந்த பூங்காவில விளையாடலாம். ஒரு பக்கம் நம்ம பூங்காவில விளையாடுவோம், இன்னொரு பக்கம் குப்பையில பயோமைனிங் நடக்கும். இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது, தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தான் சிங்கப்பூர் போன்ற நகரங்களில் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நகரத்தை ஒரு திட்டத்தை வட சென்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சரை நான் இங்கிருந்து நெஞ்சார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஒரு மனிதர் தன்னுடைய பிறந்த நாளை இப்படித்தான் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கள் பகுதிக்கு இத்தனை பெற, நான் சின்ன வயதில் இருக்கும்பொழுது எனக்கு பஸ் லாரி தான் என் தொழில். எங்கள் லாரி கம்பெனிங்க பிராட்வேல தான் இருந்தது. அப்போ நான் சின்ன வயதில் இருக்கும் போதெல்லாம் நான் வரும்பொழுது நான் வட சென்னைக்கு வரணும்னா ஒரே ஒரு பாலம் தான் இருந்தது. அந்த ஒரு பாலத்தை தவிர வேற பாலமே கிடையாது. ஆனால் இப்போ எத்தனை பாலங்கள் வந்திருக்கிறது, இவ்வளோ பெரிய வெள்ள வடிநீர் வாய்க்கால்கள், இவ்வளோ பெரிய வடிநீர் வாய்க்கால்கள் கட்டப்பட்டு வருகிறது. ஒரு பெரிய வட சென்னைக்கு என்று வட சென்னை வளர்ச்சி திட்டம்னு தனியாக பல ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி ஒரு பெரிய திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஏன்னா சென்னை மாநகரத்துக்கு மேயராக இருந்தவர் அவர், சாதாரணமாக அவருக்கு வந்து அந்த பக்கம் இந்த ஊர் இருக்குதுன்னா சொல்லி அவர் ஏமாற்ற முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் அவருக்கு அத்துப்படி, அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம